ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நிச்சயமாக நான் சொல்கிறேன், உன்னுடைய வறுமை மிகவும் உன்னை வாட்டுகிறது. உனக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லை. உனக்கு பொருளாதாரம் என்றால் உனக்கு சம்பாதித்து தரக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லை. நீயே எதாவது சம்பாதிக்கலாம் என்று தோன்றினாலும் உனக்கு வருமானம் இல்லை. ஆனால் நீ மிகவும் ஏழ்மையான நிலையில் இருக்கிறாய். ஆனால் அந்த சூழ்நிலையில் கூட இந்த வாராகிக்கு பூ போடுவதை நீ மறப்பதில்லை. உன்னிடம் பணமே கையில் இல்லை என்றாலும் நீ பூ வாங்கி போடுகிறாய், ஏதோ பறித்து போடுகிறாய், ஏதோ ஒன்று செய்கிறாய். நானும் அதை உணர்ந்து கொண்டு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். உன் அருகிலேயே இருக்கிறேன். இந்த வாராகி சந்தோஷமாக இருக்கும் இடத்தில் சந்தோஷம்தான் நிலைத்திருக்க வேண்டும். இந்த வாராகி இருக்கும் அந்த குடும்பமானது மிகவும் உயரமானதாக நிம்மதியாகவும் இருக்க வேண்டும். சொல்லப்போனால் சா வாராகி லட்சணமானவள். அந்த வாராகியின் லட்சணம் அந்த குடும்பத்திலும் இருக்க வேண்டும். கலையான குடும்பமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி விரும்புவாள். அதனால் உன்னுடைய வறுமையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க தான் நான் வந்திருக்கிறேன். உன்னை வறுமை மிகவும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் உணவு உண்பதே மிகவும் கவலையாக இருக்கிறது. உன்னால் இந்த உலகத்தில் வாழ்வதே நிம்மதி இல்லையே என்று வருத்தப்பட மட்டுமே முடிகிறது. ஆனால் என்ன செய்வது என்று உனக்கே தெரியவில்லை. உன் குடும்பத்தை காப்பாற்றுவதே உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, மனக்குழப்பமாக இருக்கிறது. கவலைப்படாதேம்மா, நிச்சயமாக நான் இருக்கிறேன். நீ தினம் தினம் உண்ணும் உணவுக்குள்ளும் நீ வாழும் வாழ் வாழ்க்கைக்குள்ளும் இந்த வாராகி இருக்கிறாள். உன்னை என்றுமே நான் பட்டினியாக விடமாட்டேன். உன்னை காப்பாற்றுவேன். நீ எந்த ஒரு நிலையிலும் எனக்கு உணவு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான உணவை தினம் தினம் நான் ஏதோ ஒரு வழியில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படும்படி பெரிதாக எதுவும் நடந்துவிடாது. நீ நினைக்கலாம் பெரிய மனித பெரிய குடும்பமாக இல்லை, பெரிய வாழ்க்கை வாழ முடியவில்லை என்று. பெரிய குடும்பமா பெரிய வாழ்க்கையா என்பது இப்பொழுது பிரச்சனை கிடையாது. நிம்மதி இருக்கிறதா, எந்த இடத்தில் நிம்மதி இருக்கிறது, எந்த இடத்தில் தெய்வம் இருக்கிறது என்று மட்டும் பார். அந்த வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும். அனைவருக்கும் வசதி கிடைத்து விடாது, அட அனைவருக்கும் ஆடம்பரங்கள் கிடைத்து விடாது. அதே நீ நினைத்து கொள்ளலாம், அமைதியும் ஆடம்பரமும் நிறைந்தவர்கள், வசதியை நிறைந்தவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்களா இல்லை அல்லது அமைதியாக இருக்கிறார்களா என்று போய் கேட்டுப்பார். அவர்களிடம் நிச்சயமாக இருக்காது. ஆனால் ஒரு வேளை உணவுக்கே வழியில்லாதவர்களிடம் அமைதி இருக்கும். நாளை என்ன செய்ய போகிறோம், இந்த உணவு கிடைத்தால் போதும் என்ற ஒரே நம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
அதனால் நீ உனக்கு மேலே உள்ளவர்களை பார்த்து ஏங்கி தேவையில்லாத குழப்பத்திற்கு போகாதே. நீ அமைதி இல்லாமல் இருக்காதே. உன்னை அந்த சூழ்நிலைகள் அமைதியை இழக்க வைக்கிறது. நீ கவலைப்படாதே. உனக்கு அமைதி தருவதற்கு நான் இருக்கிறேன். உனக்கு காலங்கள் வரும் பொழுது அனைத்துமே உனக்கு கிடைக்கும். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு அனைத்தையும் உதவியாக செய்வாள். காலத்தால் நீ ஏழையாக இருக்கலாம், ஆனால் மனதால் நீ மிக பெரியவள். உன்னிடம் அடுத்தவருக்கு கொடுக்கும் எண்ணம் இருக்கிறது. எத்தனை பேருக்கு அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் எண்ணம் இருக்கிறது? வசதி இருந்தால் மட்டும் போதுமா? தானே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் சிலரிடம் இருக்கும். ஆனால் உனக்கு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும், அனைவரிடமும் அன்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அந்த மனதில்தான் இந்த வாராகி குடியிருப்பாள். அதை புரிந்து கொள். வாராகி இருக்கும் இடத்தை என்றுமே வெற்றிடமாக்க மாட்டாள். பெரிய நிச்சயமாக ஒரு பெரிய வாழ்க்கையை தான் அவள் தருவாள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே ஒருவர் வாராகியை நினைத்து விட்டால் அவர்கள் வெற்றிடமாக ஆகிவிட முடியாது. அந்த இடத்தில் வாராகி தங்கவும் மாட்டாள். அதுபோல்தான் இந்த வாராகி உனக்கு அனைத்தையும் தந்து உனக்கு உதவி செய்வேன். நீ இந்த வாராகியை நினைத்து மந்திரங்களை சொல்லிக் கொண்டிரு. உனக்கு நிச்சயமாக தன வரவு கிடைக்கும். தன வரவுக்காகவே இந்த வாராகி உனக்கு மந்திரத்தை தருவாள். நிச்சயம் நீ அதை எடுத்துக்கொண்டு மனதில் வைத்துக்கொண்டு தினம் தினம் உச்சரித்து கொண்டே இரு. படிப்படியாக உன் வாழ்க்கை பணவரவை பார்க்கும், நிம்மதியை பார்க்கும். பணம் வந்துவிட்டாலே மனிதனுக்கு நிம்மதி வந்துவிடும். அதுபோல்தான் இந்த மந்திரத்தை நீ சொல்லும் பொழுது நிச்சயமாகவே உனக்கு செல்வ செழிப்பில் உயர்வு ஏற்படும், பண வரவு ஏற்படும், உன்னுடைய வறுமை அகலும், உன் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியும். இது எல்லாமே படிப்படியாக தான் வரும். ஒரே நாளில் வந்துவிடும், நாளையே வந்துவிடும் அப்படி என்று முடிவு எடுத்துக்கொள்ளாதே. நீ இந்த மந்திரத்தை வாராகியின் மனதுக்குள் எப்படி புத்து புகுத்து கொள்கிறாயோ அதுபோல் உனக்கு மனதல் மனதார மனதார நீ சொல்ல வேண்டும். அந்த மந்திரத்தை நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த மந்திரத்துக்குள் வாராகி வந்து தங்கிவிடுவாள். பிறகு உனக்கு எந்த விதத்திலையும் பொருளாதார கஷ்டமே இருக்காது. உன் உடலும் ஆரோக்கியமும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இந்த வாராகியை நினைத்து நீ நல்ல விதமாக இந்த மந்திரத்தை சொல்லி வா. உனக்கு அனைத்துமாக இருந்து இந்த வாராகி காப்பாற்றுவாள். வாராகியே தரும் மந்திரம் இது. உன்னை கைவிடுவதற்காக அல்ல, உனக்கு கை கொடுப்பதற்காக இந்த வாராகி இந்த மந்திரத்தை தருகிறேன். நிச்சயம் நீ இதை உன் மனதார சொல்லி நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பாயாக. நீ சிறந்தவளாக வாழ வேண்டும். அதற்காக தான் இந்த மந்திரம். நான் சொல்வதை நீ மனதில் வைத்துக்கொள். தினம் தினம் இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
நான் சொல்லும் மந்திரத்தை காதில் ஸ்ரீபுர ரட்சண்யை தனம் வர்ஷய வர்ஷய வாராகியை நமோ நமக என்று நீ தினமும் என்னை உச்சரித்து வணங்கு. நீதான் முன்பே நான் சொல்லிவிட்டேன், எனக்கு உன் கையில் பணம் இருக்கிறதோ இல்லையோ பூ போடுகிறாய் என்று. பிறகு நீ எனக்காக எதையும் நீ செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த மந்திரத்தை நீ மனதுக்குள் உச்சரித்து என்னை பார்த்து வணங்கிவிடு. நிச்சயம் உனக்கு பொருளாதார வசதி பெருகும். அந்த தனமானது உன் வீட்டிற்கு தானாக வரும். உன் கவலைகள் மறையும். நீ நிம்மதியாக வாழும் நேரம் நிச்சயமாக வரும். நீ கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமாய் நின்று அந்த தனத்தை தருவேன். ஸ்ரீபுர ரட்சண்யாக நானும் வந்து உனக்கு பொருளாதார உயர்வை தருவேன். உன் வீட்டில் வறுமை அகலும், செல்வம் செழிக்கும், உன் கவலைகள் அகலும். நிச்சயம் நான் சொல்வது பலிக்கும். இந்த மந்திரத்தை மனதுக்குள் உச்சரித்து வாராகியை துதித்து கொண்டே இரு. அந்த தைரியத்தை தந்து உனக்கான அனைத்து செல்வங்களையும் இந்த வாராகி தருவாள். உனக்கு நல்ல நேரம் வந்த பிறகுதான் இந்த மந்திரத்தையே நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் காலம் இனிமேல் வளமாக இருக்கும் என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு தான் நல்ல நேரம் வந்துவிட்டதே, பிறகு ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த மந்திரம் உன் காதில் ஒலித்து விட்டது. அடுத்தது நீ ஒலி நீ சொல்லும் அந்த மந்திரமானது இந்த வாராகியின் காதில் ஒலிக்கும். பிறகு உன் கவலைகள் எங்கே என்று நீ தேடினாலும் கிடைக்காது. அதை நீ தேடியும் போக வேண்டிய அவசியமில்லை. அதை விட்டு ஒழித்து விடு. உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த வாராகி வாழ்த்து உனக்கு என்றுமே உண்டு. அதனால் நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இந்த மந்திரத்தை சொல்லி செல்வ சலை செழிப்பு அடைவாயாக. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி கை கொடுப்பேன். இந்த மந்திரத்தை நீ சொல்லி நல்ல வளமை பெற்று நலமுடன் வாழ இந்த வாராகி வாழ்த்துகிறேன். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அம்மா. நீ கவலையை விட்டுவிடு. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக வாழ்வாய், நிம்மதியாக வாழ்வாய், சந்தோஷமாக வாழ்வாய். சிறப்பாக இருக்கும் உன் வாழ்க்கை. ஜெய் வாராகி.